ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ராவணர் இறக்கும்போது ஸ்ரீராமர் கடைசியாக அவருக்கு இறக்கிறதுக்கு முன்னாடி லக்ஷ்மணர்கிட்ட சொல்லி போயிட்டு ராவணர் கிட்ட ஏதாவது நல்லதாக கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா ஸ்ரீராமருக்கு நல்லாவே தெரியும் ராவணர் ஒரு பண்டிதர்னும் ஒரு பெரிய ஞானினும். சரி சொல்லிட்டு லக்ஷ்மணன் போயிட்டு ராவணர்கிட்ட கேட்டார், எனக்கு ஏதாவது நல்லது சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு ராவணர் முதல்ல சொன்னது, சுபகாரியங்களை எப்போவுமே தள்ளி போடக்கூடாது, எதுவாக இருந்தாலும் உடனே செஞ்சிடுங்க. ஏன்னா இப்போ நான் வந்து ஸ்ரீராமரை புரிஞ்சுக்கிறதுக்கு லேட் பண்ணதுனால தான் எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டாவதாக, நம்மளோட எதிரியை எப்போவுமே நம்ம குறைச்சி எடை போடவே கூடாது. நான் வந்து குறைச்சி எடை போட்டதுனால தான் நம்ம வானரர் வந்து நம்ம என்ன பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் என்னோட இன்னைய நிலைமையை பார்த்து நான் அதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். எதிரியை எப்போவுமே சின்னதாக நினச்சி எடை போடக்கூடாது. மூணாவது, நம்ம ரகசியத்தை எவ்வளோ பெரிய சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நமக்கு உண்மையானவங்களாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட கண்டிப்பாக சொல்லக்கூடாது. ஏன்னா நான் என்னோட தம்பிக்கிட்ட என்னோட இறப்பு ரகசியத்தை சொன்னதுனால தான் எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி 3 நல்ல விஷயங்களை லக்ஷ்மணருக்கு ராவணர் சொல்லி கொடுத்துருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.